எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. வந்தான்னா ஏதாவது ஒரு டிராமா பண்ணி 2 லட்சம் ரூபாய் ஆட்டையை போடலான்னு பார்த்தா ஆளை காணுமே.
டேய் பிகே,
டேய் நண்பா, எங்கடா போயிட்டேன்? நான் உனக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன்டா ஏன்டா அழுவுற?
நான் என்னன்னு சொல்லுவேன், என் மச்சானோட 8 வயசு பையன் இருக்கான்ல, அவன் ரொம்ப சீரியஸா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கான். அவன் ட்ரீட்மெண்ட்டுக்கு 2 லட்சம் ரூபாய் வேணும். நாளைக்குள்ள ஆபரேஷன் நடக்கலன்னா அவன்
சரி சரி, அழாதடா, அழாதன்னு சொல்றேன்ல.
நான் அவன் மேல உயிரையே வச்சிருக்கான். அவன் இல்லைன்னா என்னால இருக்க முடியாது. கடவுளே, எப்படியாவது அவனை காப்பாத்து. அதுக்கு பதிலா என்னோட உயிரை வேணாலும் எடுத்துக்கோ, இவனோட உயிரை வேணாலும் எடுத்துக்கோ, பக்கத்து வீட்டுக்காரங்க உயிரை வேணாலும் எடுத்துக்கோ, ஆனா அவனை காப்பாத்திடு. இத பாத்தியா?
ஓகேடா ஓகே, நீ அழுகிய நிறுத்து. அந்த 2 லட்சம் ரூபாய்க்கு நான் ஏற்பாடு பண்றேன். உனக்கு ஒரு பிரச்சனைனா அது எனக்கும் தானே.
Thank you, தேங்க்யூடா நண்பா, thank you.
அழுகிய நிறுத்து.
எண்ணி பார்த்துக்கோ, முழுசா 2 லட்சம் ரூபாய் இருக்கு. உன்னோட அவசரத்துக்கு பணம் தரேன். வெறும் 20% வட்டி கொடுத்தா போதும்.
ரொம்ப thanks sir.
தேங்க்யூவை தூக்கி குப்பையில போடு. முதல்ல இந்த பத்திரத்துல கையெழுத்த போடு. இங்க பாரு, உன் பங்களாவை என்கிட்ட அடமானம் வச்சிருக்க. சொன்ன டைமுக்கு பணத்தை கொடுக்கலன்னு வையே, உன் பங்களாக்குள்ள பூந்து உசார் பண்ணிடுவேன். பேனாவை எடுத்து கையெழுத்த போடு. என்ன லுக்கு, சீக்கிரம். ஸ்பீடு வட்டி வாங்குறேன்னு எங்கேயாவது போய் பத்தகித்த வச்சிட போறேன்.
பேசாம இருந்தா எப்படி? என் முகத்தையே பார்த்துட்டு இருக்காம என்னை எதுக்காக இங்க வர சொன்னேன்னு சொல்லு. எது சொல்றதா இருந்தாலும் சீக்கிரமா சொல்லு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதெல்லாம் பொண்ணுங்க வெளியே கூப்பிட்டா பசங்களாம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்களா? அவ்வளோ ஏன் டைம் போறதே தெரியாதா? பொண்ணு டைம் ஆயிடுச்சு வீட்டுக்கு போகணும்னு சொல்லுவா, ஆனா பையன் விடவே மாட்டான். நீ இது எல்லாத்துலயும் ஆப்போசிட்டாவே இருக்க.
நீ என்னை பத்தி சரியா புரிஞ்சுக்கிட்ட. நான் சரியான போர் அடிக்கிற ஆசாமி. என்கிட்ட வேற ஏதாவது பேசணுமா? எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம் இரு, நான் கேட்கறதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லு. அதுக்கு நீ கரெக்டா பதில் சொல்லிட்டா தாராளமா நீ சொன்ன மாதிரி இங்கிருந்து கிளம்பிடலாம். தப்பா சொன்னா நீ போகாம என் கூட தான் இருக்கணும்.
ஓகே.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல,
நேத்து ராத்திரி ஒரு பொண்ணோட ட்ரெஸ்ஸை நீ ரிமூவ் பண்ணியா?
அதுக்கு முன்னாடி எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கல.
Are you virgin?
அப்படிதான் நினைக்கிறேன்.
அப்ப காலம் முழுக்க இப்படியே இருந்தெல்லாம் நினைக்கிறியா?
நான் ஒன்னும் அப்படி சொல்லலையே.
சரி போட்டும், நீ என்னை பத்தி என்ன நினைக்கிற?
நீ ஒரு பைத்தியம். அதிர்ச்சியா இருக்கா? நான் உன்கிட்ட உண்மையை தான் சொல்றேன். நீ என் மேல பைத்தியமா இருக்க, நானும் உன்னை லவ் பண்றேன்.
அப்படியா? ஃபேண்டாஸ்டிக்! நான் சொல்ல நினைச்சத நீயே சொல்லிட்ட.
போலாமா?
போலாமே.